வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் பதினேழு. சிரிப்பும் கொண்டாட்டமுமாக பார்ட்டி களை கட்டியது. நிரஞ்சனின் வீட்டுத் தோட்டத்திலேயே பார்ட்டிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கருநீல நிறம் என்று முதலிலேயே பார்ட்டிக்கான தீம் சொல்லப்பட்டிருக்க அனைவருமே அந்த நிறத்தில்தான் உடையணிந்து வந்திருந்தனர். கணவனுடன் சேர்ந்து அனைவரையும் இன்முகமாக வரவேற்று கொண்டிருந்தாள் கயல்விழி. அக்கா, நீங்க முதலிலேயே வந்திருக்கலாமே, ஏன் இவ்வளவு லேட்? அப்பொழுதுதான் வந்த அனன்யாவிடம் உரிமையுடன் கடிந்து கொண்டாள். கொஞ்சம் ஒர்க், அதுதான் பார்ட்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டோமே. திருப்பி பதில் கூறியவளும் அவ்வளவு அழகாக இருந்தாள். கருநீல வண்ண ஜார்ஜெட் புடவை அணிந்திருந்தவளுக்கு சற்று செழித்த உடல்வாகு. அவளது தாமரை கொடி போன்ற தேகத்திற்கு அந்த புடவை வெகு அழகாக இருந்தது. அளவாயிருந்த கூந்தலை கர்லிங் செய்து விரித்து விட்டிருந்தாள். சிரித்தபடி பேசிக்கொண்டிருந்தவளை அவ்வப்போது ரசனையுடன் தொட்டு மீண்டன யுவராஜின் விழிகள். சரஸ்வதி, வீட்டில் விசேஷம்னு கேள்விப்பட்டேன். நல்ல முடிவுதான். உன் அண்ணன் மகளே கடைசியில உங்க வீட்டு மருமகளாவும் வரப்போறா. உனக்கும் கடைசி காலத்துல கம்முன்னு போயிடும். சரஸ்வதிக்கும் வைதேகிக்கும் தெரிந்த பெண்மணி ஒருவர் பேச்சை ஆரம்பித்தார். இல்ல லீலா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. யுவராஜ்க்கு வேறொரு பொண்ணோட கல்யாணம். அதே மாதிரி அனன்யாவுக்கு கூட ஒர்க் பண்ற டாக்டர் கார்த்திகை பேசி முடிச்சிருக்கிறோம். சரஸ்வதி திருத்தி கூற அங்கு நின்று அந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த அனன்யாவிற்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. யுவராஜுடன் திருமணமா? அவளால் யோசிக்க கூட முடியவில்லை. ஓ சாரி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல. சரி, அதை விடு. நல்ல இடமா இருந்தா பேசி முடிச்சிட வேண்டியதுதான். பிள்ளைகளோட சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம். அதனால தான் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசி முடிச்சாச்சு. உன் வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்க வருவேன். அடுத்த வாரம் நானும் வைதேகியும் வரலாம்னு இருந்தோம். இரு பெண்மணிகளும் அவர்களுக்குள் பேச்சில் மூழ்கிவிட அனன்யா விலகி தனியே வந்தாள். Wow, you are looking so beautiful. அவளுக்கு பின்னால் ரசனையுடன் ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தாள். கருநீல வண்ண கோட் சூட்டில் அழகாய் நின்றிருந்தான் கார்த்திக். வந்துட்டீங்களா? அவனை பார்த்து சிரிப்பை உதிர்த்தவளுக்கு அவனது ரசனை பார்வை சிறு வெட்கத்தையும் அளித்தது. முகம் இறுக இருவரையும் பார்த்து கொண்டிருந்தான் யுவராஜ். ஹாய் யுவி. ஆர்ப்பாட்டமாய் சிரித்தபடி தன்னருகே வந்த பிரியாவின் மேல் முயன்று தன் கவனத்தை திருப்பியவன் லேசாக புன்னகைத்தான். அவளை பார்க்காதேடா, உன்னுடைய ஃபியான்சி பிரியாதான். அவளை பார்த்தால்தான் உனக்கு என்னென்னவோ தோணுது. தயவு செய்து அவளை பார்க்காதே. மனதிற்குள் ஜெபம் போல் சொல்லிக்கொண்டவன் பிரியாவிடம் உட உரையாட ஆரம்பித்தான். பார்ட்டி என்றால் பாட்டிற்கும் நடனத்திற்குமா பஞ்சம்? மெல்லிய இசை அந்த தோட்டம் முழுவதும் கசிந்து கொண்டிருக்க பெண்களும் ஆண்களுமாய் வளைய வந்த அந்த சூழலே மிக ரம்மியமாய் இருந்தது.
ஹலோ கைஸ், பார்ட்டினா நம்ம கார்த்திக் சாரோட பாட்டு இல்லாமல் எப்படி? ஸோ இப்போ அவர் நமக்காக ஒரு பாட்டு பாடுவார். மேடையிலேறி ஒருவன் மைக்கை பிடித்தபடி பேச கூடியிருந்த அனைவருக்கும் உற்சாகம். மருத்துவமனை சம்பந்தமாக எந்த பார்ட்டி என்றாலும் அதில் கார்த்திக்கை பாட வைக்காமல் விடமாட்டார்கள். அவன் பெயருக்குத்தான் டாக்டர், மற்றபடி ஒரு என்ஜாய் பேர்வழி. பார்ட்டி என்றால் கார்த்திக் இருக்க வேண்டும் என அனைவருமே விரும்புவர். அந்த அளவிற்கு கலகலப்பாக சூழ்நிலையை வைத்திருப்பான். ஆனால் இன்று ஏனோ அவனுக்கு பாட முடியும் என்று தோன்றவில்லை. சிறிது நாட்களாகவே அவன் எதையோ இழந்ததைப் போலத்தானே வளைய வந்து கொண்டிருக்கிறான். ஹே, இன்னைக்கு என்னால் முடியாதுப்பா. மருத்துவனை எங்கே விட்டார்கள்? விடாப்பிடியாய் பாடித்தான் ஆக வேண்டும் என்று மேடையேற்றி விட்டார்கள். மைக்கை பிடித்தவனின் பார்வை யாரையோ தேடி ஓடியது. தேடி ஓடிய பார்வை தன் தேடல் கிடைத்த நிம்மதியில் ஒரு இடத்தில் தேங்கி நின்றது. அவன் பார்வை நின்ற இடத்தில் கார்த்திக்கும் அனன்யாவும் பேசிக் கொண்டிருந்தனர்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே.
காதல் கசியும் குரலில் அவன் பாட ஆரம்பிக்க அங்கிருந்த அனைவருக்குமே ஆச்சரியம். பொதுவாக அவன் இவ்வாறு காதல் பாடல்களை பாடவே மாட்டான். பார்ட்டி களை கட்டுவதைப் போல ஏதாவது குத்து பாடல் பாடுவான் என்று அனைவரும் எதிர்நோக்கியிருக்க அவனோ மெல்லிய காதல் பாடலை பாடினான்.
எவளோ எவளோ என்று நெடுநாள் இருந்தேன், இரவும் பகலும் சிந்தித்தேன், இவளே இவளே என்று இதயம் தெளிந்தேன், இளமை இளமை பாதித்தேன்.
கார்த்திக்குடன் பேசிக் கொண்டிருந்த அனன்யா பெரும் ஆச்சரியத்துடன் திரும்பி மேடையை பார்த்தாள். இமைக்காது அவளையே பார்த்தபடி அவன் பாடிக்கொண்டிருந்தான்.
கொள்ளை கொண்ட அந்த நிலா என்னை கொன்று கொன்று தின்றதே, இன்பமான அந்த வழி இன்னும் வேண்டும் வேண்டும் என்றதே.
அவனது நிலையை அப்பட்டமாய் உணர்த்திய காதல் வரிகள். யாரை நினைத்து பாடினானோ அவளுக்கு புரிந்ததோ என்னவோ, ஆனால் விழியிமைக்காமல் என்னதென்று விளங்காத உணர்வுடன் அவளை கட்டி போட்டிருந்தது அவனது வரிகளும் பார்வையும்.
ஏன் பிறந்தேன் என்று நான் இருந்தேன், உன்னை பார்த்தவுடன் உண்மை நான் அறிந்தேன், என் உயிரில் நீ பாதி என்று உன் கண்மணியில் நான் கண்டு கொண்டேன்.
அவனது இதயமும் கண்டு கொண்டது அவள்தான் உனக்கானவள் என்று. அவ்வளவு காலமும் அவள் மேல் தோன்றிய உணர்வுக்கு பெயர் என்ன என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருந்தவனுக்கு அந்த கணம் அந்த நொடி புரிந்தது இது காதல் என்று.
இத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை, இமைகள் இரண்டையும் திருடிக்கொண்டு உறங்கச் சொல்வதில் நியாயமில்லை.
அவனது கரம் உயர்ந்து அவளை சுட்டிக்காட்டியது. பாடல் வரிகளில் விரவிய வலி அவன் குரலிலும் பரவியது. கண்கள் வழி அந்த வலி பெண்ணவளுக்குள்ளும் பாய தடுமாறித்தான் போனாள் பாவை. இந்த கண்கள், இவனுடைய கண்கள் என்ன சொல்ல வருகின்றன? விழிகள் விரித்து அதிர்ச்சியுடன் அவனையே நோக்கியது அவளது விழிகள். அவனது மனதில் வேறு வேறு ஒருவருடன் தங்களுக்கு நடந்த நிச்சயங்கள் நினைவுக்கு வந்தன. விழிகள் மூடி ஆழ்ந்து சுவாசித்தவன் மேலும் பாடினான். நீ நெருப்பு என்று தெரிந்த பின்னும் உன்னை தொட துணிந்தேன் என்ன துணிச்சலடி, மணமகளாய் உன்னை பார்த்த பின்னும் உன்னை சிறையெடுக்க மனம் துடிக்குதடி. அனன்யாவின் இதயம் படபடத்தது. அவன் பாடும் வரிகள் உனக்கானது, உண்மையானது என்று அவனது கண்கள் கட்டியம் போட்டு கூறின. யுவராஜ்! மனம் நடுங்க அவனை வெறித்தவளை காதல் வலியுடன் நோக்கியவன் அடுத்த வரிகளை பாடினான். மரபு வேலிக்குள் நீ இருக்க மறக்க நினைக்கிறேன் முடியவில்லை, இமயமலை என்று தெரிந்த பின்னும் இரும்பின் ஆசையோ அடங்கவில்லை, நீ வருவாயோ இல்லை மறைவாயோ, தன்னை தருவாயோ இல்லை கரைவாயோ. பாடி முடித்தவனின் கண்கள் காதல் வலியில் கலங்கிச் சிவந்திருந்தது. இப்படியொரு காதல் பாடலை அவனிடமிருந்து யாரும் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை போலும். அரங்கம் ஒரு நொடி நிசப்தத்தில் ஆழ்ந்து பிறகு கரகோஷம் எழுப்பியது. திக்பிரமை பிடித்தவளாய் அவனையே பார்த்து கொண்டு நின்றிருந்த அனன்யாவை மீட்டு கொண்டு வந்தது பிரியாவின் குரல்தான். Wow, super Yuvi! அவளுக்கு பின்னால் இருந்து ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தாள். பிரியா நின்றிருந்தாள். சட்டென்று மனதில் ஒரு மாற்றம். ஓ, எனக்கு பின்னாடி நின்ன பிரியாவை பார்த்துதான் பாடினானா? அதுதான் நம்மளையே பார்த்த மாதிரி தோணியிருக்குது. தலையை குலுக்கி கொண்டவள் ஆழ்ந்த மூச்செடுத்து சுவாசித்தாள். பாடல் தனக்கானது இல்லை என்ற ஏமாற்றமா, இல்லை அப்பாடா என்னை பார்த்து பாடல என்ற நிம்மதியா, எதுவென்று அவளால் பிரித்தறிய முடியவில்லை. ஆனால் அவனது பார்வையும் பாடலும் அவளை என்னவோ செய்திருந்தது. தெளிவாயிருந்த மனக்குலத்தில் சிறு கலங்கல் ஏற்பட்டது என்பது மட்டும் உண்மை. அனைவருமே அவன் பிரியாவை பார்த்துதான் பாடினான் என்று நினைத்து கொண்டனர். ஆனால் நிரஞ்சன் மட்டும் கண்டு கொண்டான் இந்த பாடல் யாருக்கானது என்பதை. நண்பனின் கண்களில் தெரிந்த வலி, ஏக்கம் அப்பட்டமாய் அவன் காதலை படம் பிடித்து காட்ட இப்படி தவிக்கிறானே என்று அவனுக்கும் வருத்தம். பேசாம பிரியா, அனன்யா, கார்த்திக் என யாரை பற்றியும் யோசிக்காமல் நண்பனிடம் பேசி தெளிவுபடுத்தி விடலாமா என்ற எண்ணம் கூட ஓடியது. ஆனால் கண்களில் கனவுடனும் முகமுழுக்க புன்னகையுடனும் வலம் வரும் பிரியாவை ஏமாற்ற ஏனோ அவனுக்கு மனம் வரவில்லை. இருந்தும் மறைமுகமாக நண்பனிடம் பேசினான். பஃபே முறையில் பரிமாறப்பட்ட உணவில் தனக்கு தேவையானதை எடுத்து வைத்துக்கொண்டு மேஜையில் வந்து அமர்ந்த நண்பனின் அருகே தானும் பரிமாறிக்கொண்டு வந்தமர்ந்தான் நிரஞ்சன். கார்த்திக் அவனது நண்பர்களுடன் ஐக்கியமாகியிருக்க அனன்யா, பிரியா மற்றும் கயல்விழி ஆகிய மூவரும் ஒன்றாய் அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்தனர். என்னடா மச்சான், பாட்டெல்லாம் பலமா இருக்குது? ஸ்வீட்டை எடுத்து கடித்தபடியே பேசிய நிரஞ்சனுக்கு ஒரு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தவன் உணவில் கவனம் செலுத்தினான்.
யுவா, நான் ஒன்று சொல்லட்டுமாடா? காசா பணமா சொல்லு. தன் காதலை மனதில் புதைத்து கொண்டு தன்னை பார்த்து சிரித்தவனை ஆழ்ந்து நோக்கியவன், ஒரு முறை ஒரு முடிவெடுத்துட்டா கட்டாயமா அதை பின்பற்றித்தான் ஆகணும்னு எந்த சட்டமும் இல்லை. அந்த முடிவு தவறா இருக்கும் பட்சத்தில், நம்ம மனசும் இது வேண்டாம்னு உறுதியா சொல்லும் பட்சத்தில் அந்த முடிவை மறுபரிசீலனை பண்ணலாம், தப்பில்லை. I know it's late, but I think it's not too late. Too late ஆகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சீக்கிரமா ஒரு முடிவெடுடா. பட்டும் படாமலும் அவன் நிலையை உணர்த்திவிட ஸ்தம்பித்து போய் அமர்ந்து விட்டான் யுவராஜ். மனதில் பெரும் பிரளயமே வெடித்து கொண்டிருந்தது. அப்பட்டமாய் தெல்ல தெளிவாய் தெரிந்தது தான் அனன்யாவை காதலிக்கிறோம் என்று. பிரியாவுடன் திருமணம் நினைக்கும் போதே தலையை பிளக்கும் வலி. அனன்யாவையும் கார்த்திக்கையும் சேர்த்து பார்க்கும்போது கோபம், வெறி அனைத்தையும் அடித்து உடைத்து விட வேண்டும் போல் வெறி. அந்த வெறியையும் தாண்டி இதயத்தில் ஓங்கி அடிப்பது போல் பெரும் வலியும் பரவுகிறது. கடவுளே, என்ன முடிவெடுப்பது? கண்களை மூடி தலையை பிடித்து கொண்டவனுக்குள் நண்பன் கூறிய வார்த்தைகளை திரும்ப திரும்ப ஒலித்தது. இவர்தான் டாக்டர் யுவராஜ், என்னுடைய மாப்பிள்ளை. யாரோ இரண்டு பேரை அழைத்து வந்து அறிமுகப்படுத்தினார் சிவராமன். எப்படியோ கடினப்பட்டு தன்னை மீட்டு கொண்டவன் வந்தவர்களை நோக்கி வரவேற்பாய் புன்னகைத்து வைத்தான். யுவா, நீ குழம்பாதேடா, இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம். கார்த்திக், பிரியா, அனன்யான்னு மூணு பேருடைய சந்தோஷத்தையும் குழி தோண்டி புதைச்சிடாதே. கண்ணை மூடிட்டு கல்யாணத்துக்கு தயாராகு, எல்லாம் சரியாகும். மூளை காதல் கொண்ட மனதை ஏற கட்டிவிட்டு அவனுக்கு அறிவுரையை அள்ளி வழங்க அவனும் தன் மனதை பெரும் இரும்பு சங்கிலி கொண்டு கட்டி போட்டான். வெறும் இரும்பு சங்கிலி அல்ல, ஏழு மலையையே போட்டு அமிழ்த்தி வைத்தாலும் காதலை மறைக்க முடியாது என்பதை அந்த மடையன் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. பார்ப்போம், ஆணவன் மனதில் மட்டும் உதித்த இந்த ஒருதலை காதல் எங்கு சென்று நிற்கும் என்று. இன்னைக்கு பார்ட்டி செம்மையா இருந்துச்சுல்ல, யுவராஜ் அண்ணா சூப்பரா பாடினார். பிரியா கொடுத்து வச்சவங்க தான், அவங்களுக்காக உருகி உருகி பாடுறாரு. பேசிக்கொண்டிருந்தவள் ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன் அமர்ந்து அவன் அணிவித்த நெக்லஸை கழட்டி கொண்டிருந்தாள். கட்டிலில் ஒரு பக்கமாய் முழங்கை ஊன்றி சாய்ந்திருந்தவன் மனைவியைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அதென்னடி பிரியா கொடுத்து வச்சது, நீ கொடுத்து வச்சவள் இல்லையா? பாட்டு பாடிட்டா போதுமா? மனைவி வேறொரு ஆணை புகழவும் வழக்கமாக ஆண்களைப் போல அவனுக்கும் பொறாமை எட்டி பார்த்தது. நானும் கொடுத்து வச்சவள்தான், அதுக்கு ஏன் இப்படி இழுக்கிற? என்னதான் இருந்தாலும் மனைவியை புகழ்ந்து ஹஸ்பண்ட் பாட்டு பாடினா நல்லா இருக்குமல்ல, அதைத்தான் சொன்னேன். நெக்லஸை கழட்டி வைத்தவள் உதட்டில் ஒட்டியிருந்த லிப்ஸ்டிக்கை டிஷ்யூ வைத்து ஒற்றி ஒற்றி எடுத்துக்கொண்டிருந்தாள். இப்பென்னடி உனக்கு பாடணுமா? பாடுறேன் கேளு. யுவராஜை புகழ்ந்த கடுப்பில் உரைத்தவன், காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமாம் என்று பாடி வைக்க அவளோ அமர்ந்திருந்த வாக்கிலேயே திரும்பி அவனை முறைத்தாள். இமை போல் என மேலும் பாட ஆரம்பித்தவன் மனைவி முறைத்த முறைப்பில் ஸ்ருதி குறைந்து பாட்டை நிறுத்தினான். ஏண்டி, இது பொண்டாட்டிக்கு பாடுற பாட்டில்ல, உங்க அம்மாக்கு பாட வேண்டியது. ஓ, ஏதோ டங் ஸ்லிப் ஆகிடுச்சு. காதல் பாட்டு தானே வேணும், இப்ப பாடுறேன் கேளு. கட்டிலில் சம்மணமிட்டு வாகாய் தலையணையை எடுத்து மடியில் கிடத்தி கொண்டு அவன் செய்த ஆயத்தங்களில் ஏதோ காதல் பாடல்தான் பாடப்போகிறான் என்று ஆர்வத்துடன் அவன் முகம் நோக்க, என் கண்ணிரண்டை காப்பாற்றும் கண்ணிமையும் நீதான், என் தோள்களிலே முழு பலமாய் உள்ளவனும் நீதான், என் நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதான், என் சொல்லில் குடியிருக்கும் சத்தியமும் நீதான். பயபக்தியுடன் கையை நீட்டி பாடி வைக்க அவளோ பல்லை கடித்து கொண்டு அவனை வெட்டவா குத்தவா என முறைத்தாள். மனைவியின் முறைப்பில் தாளம் ஓரம் கட்ட, இது லவ் சாங் இல்லையோ, நீதான் நீதான்னு வருதே, அப்ப லவ் சாங்கா தானே இருக்கணும். ஆராய்ச்சியில் மூழ்கியிருந்தவனின் விழிகள் திருட்டு விழி விழித்தன. இது காதல் பாட்டு இல்ல, அண்ணாமலையாரை நினைச்சு அருணாச்சலம் படத்துல ரஜினி பாடுற பாட்டு. புசுபுசுவென்று அவள் முறைக்க, சாரி பேபி, இப்ப பாரேன் சரியா பாடுறேன். அசந்து வழிந்தவன் மீண்டும் எதையோ பாட வாயெடுக்க, நீங்க பாடி கிழிச்சது போதும், படுத்து தூங்குங்க. கடுப்புடன் மொழிந்தவள் திரும்பி காதணியை கழட்டி கொண்டே, பேருதான் பெத்த பேரு ஹார்ட் சர்ஜன் டாக்டர் நிரஞ்சன்னு, பொண்டாட்டியுடைய ஹார்ட்டை டச் பண்ண தெரியல. முணுமுணுத்து கொண்டிருந்தவளின் இடையோடு இரு வலிய கரங்கள் படர்ந்து அணைத்தன. அத்தோடு நிறுத்தாமல் அந்த கரங்களுக்கு சொந்தக்காரனின் முரட்டு உதடுகள் செவிமடலில் ஊர்ந்து சென்று முத்தம் ஒன்று வைத்தன. பெண்ணவளை அடக்க இது ஒன்று போதாதா? வழக்கம் போல் இதயம் மத்தளம் வாசிக்க ஆரம்பிக்க மூச்சு வாங்க உறைந்து போய்விட்டாள் அந்த காரிகை. கண்ணாடி வழியே மனைவியின் நிலையை பார்த்தவன் மெதுவாக சிரித்து கொண்டான். பாட்டு பாடித்தான் லவ்வை நிரூபிக்கணுமா பேபி? இந்த டாக்டருக்கு அதை விடவே பெஸ்டா லவ்வை நிரூபிக்க முடியும், பார்க்கிறியா? கிசுகிசுப்பாக வினவியவனின் உதடுகள் ஓரிடத்தில் நிற்கவே இல்லை. செவிமடலின் வழி கன்னத்தில் ஊர்ந்து பிறகு மீண்டும் திரும்பி வந்து தோள் வளைவில் புதைந்து குறுகுறுப்பு மூட்ட ஆரம்பித்தது. குறுகுறுப்பு மூட்டியதோடு இச்சென்று முத்தமும் வைக்க மேனி முழுவதும் தடதடக்க விழிகளை மூடிக்கொண்டாள் கயல்விழி. முதுகில் படர்ந்திருந்த கூந்தலை விலக்கி முன்பக்கம் போட்டவன் வெற்று முதுகில் ஊர்வலம் நடத்த ஆரம்பிக்க அவளுக்கு மூச்சு பலமாய் வாங்கியது. பின்பக்கம் ஜாக்கெட்டில் கட்டியிருந்த கயிற்றை அவன் கரங்கள் அவிழ்க்க பட்டென்று கண் விழித்தவள் எழுந்து நின்று விட்டாள். முடிச்சை அவிழ்த்ததோடு மட்டும் நின்றதா அந்த பொல்லாத கரங்கள்? மேலும் ஊர்ந்து சென்று பின்பக்க கொக்கிகளையும் அகற்றிவிட பார்க்க, கடவுளே! விதிர்த்து போய் தத்தளித்தவள் விலகி ஓட பார்த்தாள். ஏய்! சிறு கூச்சலுடன் எட்டி அவள் முந்தானையை பற்றி கொண்டான். சில்லென்ற ஏசியின் குளிர் முதுகில் பரவியதிலேயே தெரிந்தது அவன் அனைத்து கொக்கிகளையும் கழட்டி விட்டான் என்று. அவன் கையில் முந்தானை சிக்கியிருக்கிறது என்பதை உணராதவளாய் அவள் வேகமாக ஓட தோளோடு குத்தியிருந்த பின்னும் அகன்று முந்தானை அவன் கையோடு நின்றது. ஐயோ! பதட்டத்துடன் அலறியவள் மார்பிலிருந்து முந்தானை விலகக்கூடாது என்று கெட்டியாக பிடித்து கொண்டாள். எங்கேடி ஓட பார்க்கிற? என் லவ்வை நிரூபிக்க வேண்டாமா? தலையை சாய்த்து புன்னகையுடன் வினவியவன் அவள் முந்தானையை கைப்பற்றியபடி மெல்ல அவளை நோக்கி நகர, வேண்டாம் டாக்டர், இது சரியில்லை சொல்லிட்டேன். இதுதான் சரி, உனக்கு தெரியல பேபி. மிக அருகே நெருங்கிவிட்டவனின் கரங்கள் தோளோடு இறுக்கி பிடித்திருந்த அவள் கரங்களை விலக்கிவிட பார்க்க, ம்ஹும் தலையாட்டியவள் கரங்களை இன்னும் இறுக்கி முந்தானையை பற்றி கொண்டாள். தலை சாய்த்து எட்டி அவள் விழிகளை நோக்கி இமை சிமிட்டி புன்னகைத்தவனின் கரங்கள் வெற்று இடையில் பதிந்து படர்ந்து இன்னும் இன்னும் எங்கேயோ தன் தேடலைத் தொடங்க, பதறி குதித்தவள் முந்தானையை பிடித்து கொண்டிருந்த கரத்தை விட்டுவிட்டாள். முந்தானை மொத்தமாக சரிந்து கீழேயே விழுந்துவிட்டது. ஐயோ! அலறியபடி அவள் அதை எடுப்பதற்கு முன்பாகவே குனிந்து அதை கைப்பற்றியவன் தன் கைகளில் சுற்றி கொண்டு இழுக்க பூமாலையாய் அவன் மேல் வந்து மோதி நின்றது அந்த மலர்க்குவியல். விடுங்க. ஐயோ, ஏதேனும் நடந்து விடுமோ? கணவனின் அருகாமையில் மனதில் பயம் கொள்ள மனதிற்குள் ஏதேதோ நினைவுகள். ரொம்ப அழகா இருக்கேடி இந்த லிப்ஸ், எனக்கு இது வேணும். ஹஸ்கி வாய்ஸில் பிதற்றியவனின் கட்டை விரல் மிக மென்மையாய் அவளது செவ்விதழ்களை வருடிவிட்டது. இப்போதைக்கு எதுவும் வேண்டாம்னு நீங்க தானே சொன்னீங்க. தட்டு தடுமாறி கூறி முடித்தவளுக்கு ஏனென்று தெரியவில்லை, மூச்சு வாங்கியது. இதழை ரசனையுடன் மொய்த்து கொண்டிருந்த அவனது விழிகள் உயர்ந்து அவளது கண்களை நோக்கியது. எதுவும் வேண்டாம்னு சொல்லலையே, அது மட்டும்தான் வேண்டாம்னு சொன்னேன். இப்படி அப்பப்போ சைடிஷ் சாப்பிட்டுக்கலாம், தப்பில்லை. அவன் மெல்ல அவள் இதழ்களை நோக்கி குனிய விழிகளை இறுக மூடிக்கொண்டவளுக்கு பயம் பயம் மட்டுமே. என்னவோ தெரிவதில்லை, கணவனின் மோக பார்வையை மட்டும் அவளால் எதிர்கொள்ளவே முடிவதில்லை. காதுக்குள் தோழிகளின் பேச்சு, பார்த்த கன்றாவி வீடியோக்கள் என ஊர்வலம் போக மனம் முழுவதும் குழப்பம், பயம், நடுக்கம். ப்ளீஸ். குரல் நடுங்க கெஞ்சியவளின் மொழியில் அவன் சட்டென்று விலகி மனைவியின் முகம் நோக்கினான். இரத்த பசையே இல்லாமல் வெளிரிப்போய் நின்றிருந்தவளின் முகம் அவனுக்கு என்ன உணர்த்தியதோ. முழுதாக விலகியவன் பொம்மி என்றழைத்தான் மென்மையாக. அவனது அழைப்பில் விழிகளை திறந்தவளின் கருவிழிகள் அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்தது. இதழ் கடித்து நின்றவள் முகத்தில் அப்பட்டமாய் பயமும் மறுப்பும் தெரிய புருவம் சுருங்க அவளை அளவிட்டவன் அவளது அலைப்புறுதலில் தன்னை மீட்டிக்கொண்டு இயல்பாய் புன்னகைத்தான். ரிலாக்ஸ்மா, ப்ளீஸ், இது வேண்டாமே. இன்னும் கொஞ்சம் விட்டாலும் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வழிந்துவிடும். அப்படி நின்றிருந்தாள். ஓகே ஓகே கூல், நான் அன்னைக்கு சொன்னதுதான், உன் விருப்பம் இல்லாம எதுவும் நடக்காது. ரிலாக்ஸ் பொம்மி. மென்மையாக அணைத்து கொண்டவனின் அணைப்போ இல்லை பொம்மி என்ற அழைப்போ எதுவோ ஒன்று அவளை மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தது. அவன் மார்புக்குள் சுகமாய் புதைந்திருந்தவள் தன்னை மீட்டுக்கொண்டு சாரி. அவன் முகம் பார்க்காமல் மன்னிப்பு கேட்டவள் புடவையை எடுத்துக்கொண்டு உடைமாற்றும் அறைக்குள் விரைந்தாள். சின்ன பொண்ணுதானே, பயப்படுவா போல, மெதுவாத்தான் நெருங்கணும் எண்ணிக்கொண்டவனுக்கு உணர்வுகள் சுத்தமாக வடிந்து போனது. அவளை கட்டிலில் இப்பொழுதே ஆள வேண்டும் என்ற எண்ணத்துடன் எல்லாம் அவன் அவளை நெருங்கியிருக்கவில்லை. சீரிட்டு எழும் உணர்ச்சிகளுக்கு முத்தத்தின் வாயிலாகவாவது வடிகால் தேடிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்துடன் தான் மனைவியை நெருங்கினான். முத்தத்திற்கே பயந்து விலகிய மனைவியை காணும்போது தான் இன்னும் காத்திருக்க வேண்டும் என்பது அவனுக்கு புரிந்தது. பெண்மைக்கே உரிய இயல்பான பயம், கூச்சம் என்றுதான் நினைத்தான். ஆனால் அது இயல்பான கூச்சம் மட்டுமல்ல என்பதை அவன் உணரும்போது இதே பொறுமை அப்பொழுதும் இருக்குமா? தொடரும்.